ஆரல்வாய்மொழி போலீஸ் நிலையத்தில் கல்லூரி மாணவி காதலனுடன் தஞ்சம். கன்னியாகுமரி மாவட்டம் ஆண்டார்குளம் அருகே அழகனாபுரத்தை சேர்ந்தவர் சுயம்பு. கொத்தனாரான இவருடைய மனைவி சரஸ்வதி. இவர்களுடைய மகள் கிரிஜா, வயது பத்தொன்பது, நாகர்கோவிலில் உள்ள ஒரு கல்லூரியில் பி இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். ஆரல்வாய்மொழி கணேசபுரத்தை சேர்ந்த கட்டிடத் தொழிலாளியான குமார் மகன் அருள்மதன், வயது இருபத்தாறு. இவர் ஐடி முடித்துவிட்டு நாகர்கோவிலில் ஒரு அலுமினிய கேட் தயாரிக்கும் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவருடைய பெரியம்மா வீடு அழகனாபுரம் அருகே கூட்டவிளையில் உள்ளது. அங்கு சென்று வந்தபோது அருள்மதனுக்கும் கிரிஜாவுக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இவர்கள் இருவரும் இரண்டு வருடமாக தீவிரமாக காதலித்து வந்தனர். இந்த காதலுக்கு கிரிஜாவின் பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று காலையில் காதலர்கள் இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி முப்பந்தல் இசக்கியம்மன் கோவிலில் வைத்து மாலை மாற்றி திருமணம் செய்து கொண்டனர். பின்னர் காதலர்கள் இருவரும் ஆரல்வாய்மொழி போலீசில் தஞ்சம் அடைந்தனர். இதனையடுத்து இருவரின் பெற்றோருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த கிரிஜாவின் வளர்ப்பு தாய் வள்ளியம்மாள் கண்ணீருடன் எவ்வளவு கெஞ்ச முடியுமோ அந்த அளவுக்கு கெஞ்சி அழைத்தார். ஆனால் அவரோ செவிசாய்க்கவில்லை. மாறாக காதலனுடன் செல்வதிலேயே உறுதியுடன் இருந்தார். ஒரு கட்டத்தில் என்னை உனக்கு வேண்டாம் என்றால் என்னுடைய நகை உனக்கு எதற்கு, அதனை கழற்றி தா என கேட்டவுடன் கிரிஜா நகைகளை கழற்றி கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து போலீசார் காதல் ஜோடியை சேர்த்து வைத்து அனுப்பினர். இந்த சம்பவம் போலீஸ் நிலையத்தில் திடீர் பரபரப்பை ஏற்படுத்தியது.